Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. இட்லி சாம்பார் பண்ணலாம். இது ஒரு மெத்தடு, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்கோ. ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து பாருங்க ஊற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்ல ஜலமே நான் ஊற்றின்னு வந்துட்டேன். ஒரு க சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு வரமிளகா வச்சுருக்கேன். எல்லா கறிகாவும் என்கிட்ட இருந்தது. நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பட்டாணி எல்லாம் நறுக்கி போட்டுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் நறுக்கின்னு இருக்கேன். எண்ணெய் தேவையான எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றுறேன் ரெண்டு ஸ்பூனு. நல்லா காயட்டும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பெருங்காயம் போடுறேன். நல்லா பெருங்காயம் அதுக்குள்ளே நல்லா பொரியட்டும். கடுகு போடுறேன். இப்போது கடுகும் மிளகாயும் கிள்ளி வச்சுட்டுருக்கேன், அது போடுறேன். நல்லா கடுகு வெடிக்கட்டும். எல்லா சாமானையும் நம்ம போட்டுக்கலாம். ஒன்று ஒன்று வெங்காயம் போடுறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் போடுறேன். கொஞ்சம் வெங்காயம் வதக்கட்டும். தக்காளி போட்டுறேன். நான் அந்த கறிகாரையும் இதில் போட்டுறேன். நல்லா அலம்பி நறுக்கி வச்சுருக்கேன். எந்த கறியாக இருந்தாலும் போடலாம். பரங்கிக்காய் இருந்தால் அது கூட போடலாம், நல்லா இருக்கும். நான் பாருங்க உப்பு போட்டுட்டேன். எல்லாத்துக்கும் சேர்த்தே நான் உப்பு போட்டேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி இதில் கொஞ்சமாக பாதி போட்டு பாதி பருப்பில் போடுவேன். கொஞ்சம் வதக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறேன், வதக்கட்டும். வதக்கிருக்கும், திறந்து பார்க்கலாம். நல்லா வதக்கிடுச்சு. இந்த புளி தண்ணி இதிலே ஊற்றிக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு நினைக்காது, ஜோராக இருக்கும். பண்ணி பாருங்க, அப்புறமா சொல்லுங்க. பாருங்க, சாம்பார் பொடி போடுறேன். நல்லா கலந்து விட்டுட்டு வேணுங்கிற அளவு ஜலம் நம்ம இப்போயே ஊற்றிக்கணும், அப்புறமா நம்ம ஊற்ற முடியாது. எனக்கு இது போருங்கிறதுனால நான் பருப்பில் ஜலம் ஊற்றிருக்கேன். வேணும்னா கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம், அப்புறமா நம்ம ஊற்ற முடியாது.
நல்லா களைஞ்சி ரெண்டு டம்ளர் ஜலம் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, மஞ்சப்பொடி இதிலே போட்டுடுறேன். இப்போ இந்த பருப்புக்கு தனியாக சொட்டு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நல்லா அடியை தொடச்சிட்டு, சுத்தமாக தான் இருக்குது, அதனால் இப்படி தொடச்சிட்டு இப்படி இதுக்குள்ளே வச்சு இப்போ மூடிடுறேன். மூணு சவுண்டு வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ புளி இருக்கிறதுனால பருப்பு வேகமாக வேகாதான்னு பயந்துன்னு இருப்போம். இப்போ இது தனியாக வேக விட்டுட்டு நல்லா ஜோராக வெந்துடும். இப்போ இது மூடி போட்டு இப்படி வச்சிட்டோம்னா மூணு சவுண்டு விட்டுட்டா போதும், சூப்பராக வெந்துடும். வெந்தோடனே நம்ம பார்க்கலாம். மூணு விசில் வந்துடுத்து. இப்போ நான் அடுப்பை அணைச்சிடுறேன். ஆறுனோன்னு பார்க்கலாம். நம்ம குக்கர் கூலாகிடுத்து, எப்படி பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. எடுத்து வைக்கிறேன் பாருங்க. பருப்பும் வெந்திருக்கு, காய்கறியும் வெந்திருக்கு பாருங்க. கலரி காமிக்கிறேன். இந்த பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பு பற்ற வைக்கலாம் மறுபடியும். நம்ம சுச்சின்ட்டேன் பருப்பை. இப்போ இதில் கொட்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியிலே போடுறேன் பாருங்க. இது நல்லா இருக்கும், பண்ணி பாருங்க, ஜோராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பண்ணி பாருங்க. எல்லா பருப்பையும் ஊற்றிக்கிட்டேன், சரியாக இருக்கும் பருப்பு. நான் வந்து ஒன்று சேர்றதுக்காக ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நம்ம ஆற்றுல அரைச்சி வச்சுருப்போம்னா அதை கரைச்சி வச்சுன்னு இருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். இப்போ நமக்கு நல்லா ஒன்று சேரும். இதுக்காக பருப்பு அலம்பி கொஞ்சம் ஜலம் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். நல்லா ஜோராக இருக்கும் பாருங்கள். கருவேப்பிலை போட்டுறேன், மேலாப்பில் கருவேப்பிலை. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் போடல. இருந்ததுன்னா நீங்கள் போட்டிங்கன்னா ஜோராக இருக்கும். இட்லி சாம்பாருக்கு கொத்தமல்லி தான் பெஸ்ட்டு. ஒரு ஸ்பூன் நெய் வச்சுருக்கேன், அதை ஊற்றுறேன் மேலே. இட்லி சாம்பாருங்கிறதுனால நம்ம நெய் ஊற்றுறோம். இதுவே இது கலந்த சாத்து கூட வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிட்லாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்க, இட்லி சாம்பார் ரெடி. பாருங்க, இட்லி சாம்பார் ரெடி. இதுமாரி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். பண்ணி பாருங்கள், எல்லாருமே பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.